அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு புள்ளியியல்ல பயிற்சி 8.2, கேள்வி ஒன்றாவது கேள்வி, ரெண்டாவது கேள்வி. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கேள்வி இதுதான். மீடியன் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இடைநிலை அளவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்விக்கு தீர்வுன்னு போட்டுட்டு இது கொடுக்கப்பட்ட எண்களை ஏறு வரிசையில் எழுதுறோம். Arrange the values in ascending order. 21, 41, 43, 47, 47, 53, 62, 71, 83 எழுதிரும். உறுப்புகள் எண்ணிக்கை பாருங்கள், மொத்தம் 9 இருக்குது. இதில் 21லேருந்து 81 வரைக்கும் 9 உறுப்புகள் இருக்குது. நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து 9, ஆட் நம்பர்ஸில் இருக்குது, ஒற்றைப்படை இருக்குது. அப்போ இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4 பிரிங்க. மிடில் என்ன இருக்குது பாருங்கள், 47 இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து 4, லாஸ்ட்லேருந்து 4 பிரிச்சிங்கன்னா மிடில் வரது 47. இதுதான் இடைநிலை அளவு, median ஈக்குவல் டு 47. இதே செகண்ட் கேள்வி பாருங்கள். இதே மீடியன் கண்டுபிடிக்கணும், இடைநிலை அளவு தான். இதில் பாருங்கள், மொத்தம் எத்தனை உறுப்புகள்னா 10 உறுப்புகள் இருக்குது. இதே போல் உறுப்புகளை ஏறு வரிசையில் எழுதிடணும். கொடுக்கப்பட்ட ஏறு வரிசையில் எழுதிடும். Arrange the values in ascending order. 31, 35, 36, 37, 44, 44, 51, 60, 86, 86 எழுதிடும். உறுப்புகள் எண்ணிக்கை பாருங்கள், 10 இருக்குது. நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து 10, ஈவன் நம்பரில் வருது. ஈவன் நம்பரில் வந்தால் இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5 கோடு போடுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்லேருந்து 5, லாஸ்ட்லேருந்து 5 போட்டால் மிடில் எதுவுமே இல்லை, நோ மிடில் டேர்ம்ஸ். அதான் நான் செய்கிறேன். இதை திருப்பி எழுதிட்டு அதே நம்பரை ஃபஸ்ட்லேருந்து 4 நம்பர்ஸ், லாஸ்ட்லேருந்து 4 நம்பர் கோடு போடுறேன் பாருங்கள். லாஸ்ட்லேருந்து ஒரு 4 நம்பர். இல்லை எத்தனை நம்பருக்கு பாருங்கள், 2 நம்பர் இருக்குது. இந்த 2 நம்பரையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடணும். இந்த 2 நம்பருக்கும் ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும். இதுதான் இடைநிலை அளவுன்னு எழுதிட்டு மீடியன் போட்டுட்டு ஈக்குவல் 44, 44 கூட்டல் ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். இடையில இருக்கிற ரெண்டு அளவையும் கூட்டிக்கணும். ஈவன் நம்பரில் வந்தால் மட்டும் கூட்டி ரெண்டால் வகுத்து வரணும். டிவைட் பை 2. 44 44 கூட்டினா இருப்பது 88 டிவைடட் பை 2 வந்துடும். ரெண்டால் வகுத்து வரும். ரெண்டால் வகுத்து ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு, அதில் 44 ரெண்டு 88, அப்போ 44 வந்துடும். அப்போ இடைநிலை அளவு ஈக்குவல் டு 44.